Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் சுவையான உணவு வேளைகளை வழங்குவது தனலட்சுமி அரிசி. இந்திய இலங்கை மக்கள் மாத்திரமல்ல, எல்லா நாடுகளின் மக்களது விருப்பத்துக்குரியது தனலட்சுமி அரிசி. உங்கள் வாடிக்கை நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள் தனலட்சுமி அரிசி. மொத்த வியாபாரிகள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லாகோர்னோவ்.
Emthamizh காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். இயற்கை அழகுடன் அமைந்த ரம்யமான சூழலில் உங்கள் உறவினர் நண்பர்களுடன் உடனுக்குடன் தயாராகும் சுவைமிகு உணவு வகைகள் ருசிக்க வரவேற்கின்றார்கள் ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த. விதம் விதமாக விரும்பும் உணவு வகைகள் அனைத்தும் எல்லா வைபவங்களுக்கும் தயாரித்து வழங்குகின்றார்கள். இயற்கை காட்சிகளை ரசித்தவாறே இதமான உங்கள் உணவு வேளைகளுக்கு ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த, நூற்று ஐம்பத்தைந்து ரோது பரி, பொபினி. பிரான்சின் வார் மாவட்டத்தில் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை நண்பகல் பன்னிரண்டு மணி அளவில் காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளது. இந்த காட்டுத்தீ வலோன் தே மான்ஸ் பகுதியில் தொடங்கி நூற்று முப்பது ஹெக்டேயர் பரப்பளவில் பரவியுள்ளது. தீயணைப்பு வீரர்கள் மற்றும் இது தொடர்புடைய குழுக்கள் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். தற்பொழுது தீ பரவாமல் தடுக்கப்பட்டிருப்பதாக அங்கிருந்து வெளிவரும் செய்திகள் கூறுகின்றன. நான்கு நாட்களுக்கு முன்னர் இந்த பகுதியில் காட்டுத்தீ ஏற்பட்டு பரவியிருக்கிறது. இப்பொழுது மற்றொரு காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளது. தீயணைப்பு பணிகளில் ஈடுபட்ட அனைத்து வீரர்களுக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீயால் ஏற்பட்டுள்ள சுற்றுச்சூழல் மற்றும் பொருளாதார பாதிப்புகள் குறித்து விவரங்கள் வெளியாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
France நாட்டில் யூத எதிர்ப்பு உணர்வு தற்பொழுது அதிகரித்து வருவதாகவும் இது நாசி காலத்திற்கு பின்னர் அதிக அளவுக்கு உயர்ந்திருப்பதாகவும் France நாட்டின் இஸ்ரேலிய தூதர் யோஷுவா யார்கா எச்சரிக்கை விடுத்துள்ளார். சமீபத்தில் இரண்டாயிரத்தி ஆறில் கொல்லப்பட்ட இளம் யூத இளைஞர் இலான் ஹலிமியின் நினைவாக நாட்டப்பட்ட மரம் ஒன்று வெட்டப்பட்ட சம்பவம் இதற்கு முக்கிய காரணமாக எடுத்துக் கூறப்படுகிறது. இலான் ஹலிமி இரண்டாயிரத்தி ஆறில் பாபேரியன்ஸ் குழுவினரால் பல நாட்கள் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டார். அவரது நினைவாக அவரது தாயாரால் நாட்டப்பட்ட மரம் ஒன்று சமீபத்தில் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் யூதர்களின் நினைவுகளை அழிக்கும் நோக்கத்தில் நடத்தப்பட்டது. இது ஒரு மரம் மட்டுமல்ல, யூத வாழ்வின் நினைவுகளை அழிக்கும் முயற்சி என யார்கா தெரிவித்துள்ளார். பிரான்சில் அரசியல் பதட்டங்கள் மற்றும் வெளிநாட்டு ஆதரவுடன் நடைபெறுகின்ற போராட்டங்கள் யூத எதிர்ப்பு உணர்வை மேலும் தூண்டுகின்றன. யூத எதிர்ப்பு சம்பவங்கள் பிரான்சில் அதிகரித்து வருவதால் யூத சமூகத்தினர் பாதுகாப்பு குறித்து கவலை கொள்கின்றனர் என்றும் தூதுவர் எடுத்து கூறியுள்ளார். இலான் ஹலிமி நினைவாக நாட்டப்பட்ட மரம் சேதப்படுத்தப்பட்டதற்கு France குடியரசுத் தலைவர், பிரதமர் ஆகியோர் கண்டனமும் வருத்தமும் தெரிவித்திருந்தனர். இந்த சம்பவம் பிரான்சில் யூத சமூகத்தின் பாதுகாப்பு மற்றும் நினைவுகளை பாதுகாக்கும் முயற்சிகள் குறித்து மீண்டும் கேள்விகளை எழுப்பியுள்ளன.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
ஃப்ரீ சிம் கார்டு காத்து புழு இருக்கின்றதா? மூன்று நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால், கோல் சிட்டி, எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, நூற்று முப்பது ருதுஃபோவர்க் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயனா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்சில் மோசடி திருமணங்களுக்கு முடிவு கட்டப்படுகிறது. பிரான்சில் குடியுரிமை மற்றும் ஏனைய சலுகைகளை பெறுவதற்காக மேற்கொள்ளப்படுகின்ற போலி திருமணங்களை மரியாஷ் புளோன் தடுப்பதற்கு அரசாங்கம் தீவிர நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றது. இது அரசாங்கத்தின் முன்னுரிமை என்று அறிவித்துள்ள France நாட்டின் உள்துறை அமைச்சர் பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் இது தொடர்பாக ஒரு புதிய சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இந்த புதிய உத்தரவின்படி திருமணங்களை நடத்தும் நகராட்சி அதிகாரிகள் மற்றும் நகர முதல்வர்களுக்கு கூடுதல் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இனி திருமணத்திற்கு விண்ணப்பிக்கும் தம்பதியின் உண்மையான நோக்கம் தீவிரமாக ஆராயப்படும். விண்ணப்பிக்கும் தம்பதியிடம் கூட்டாக விசாரணை நடத்தப்படும். அதிகாரிகளுக்கு சந்தேகம் ஏற்படும் இடத்து இருவரிடமும் தனித்தனியாகவும் விசாரணை நடத்தப்படும். தம்பதியர் நோக்கத்தில் சந்தேகம் ஏற்பட்டாலோ அல்லது அது ஒரு போலியான திருமணமாக இருக்கலாம் என்று வலுவான அறிகுறிகள் தென்பட்டாலோ திருமணத்தை உடனடியாக நிறுத்தி வைக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சந்தேகம் உறுதியானால் உடனடியாக மாவட்ட அரசு வழக்கறிஞருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். குறிப்பாக வதிவிட அனுமதி இல்லாது நாட்டில் தங்கியிருப்பவர்களின் திருமண விண்ணப்பங்கள் மீது சிறப்பு கவனம் செலுத்தப்படும் என்றும் அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரான்சில் போலி திருமணங்களின் எண்ணிக்கை கடந்த தசாப்தத்தில் கணிசமாக உயர்ந்திருந்தது. இரண்டாயிரத்தி பதினேழில் இருநூற்று எழுபத்தி ரெண்டாக இருந்த மோசடி திருமணங்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஐநூற்று ஐம்பத்து மூன்றாக உயர்வடைந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நானூற்று ஆறாக பதிவாகியுள்ளது. பிரான்சில் ஆண்டுதோறும் சுமார் இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரம் திருமணங்கள் நடைபெறுகின்றன. வதிவிட அனுமதி பெறுவதற்காக போலி திருமணம் செய்வது நிரூபிக்கப்பட்டால் சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் பதினையாயிரம் யூரோ வரை அபராதமும் விதிக்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. France, பிரிட்டன் நாடுகள் உக்ரைனுக்கு படைகளை அனுப்புவதாக உறுதிப்படுத்தியுள்ளன. பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ, பிரிட்டன் பிரதமர் கேர் ஸ்டார்மர் ஆகியோர் உக்ரைனில் போர் முடிவடைந்ததும் அந்த நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு உதவுவதற்காக படைகளை அனுப்ப தயாராக இருப்பதாக உறுதியளித்துள்ளனர்.
இந்த அறிவிப்பு கோலிஷன் ஆஃப் the willing என்ற குழுவின் தலைவர்கள் நடத்திய மெய்நிகர் கூட்டத்தில் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த கூட்டத்தில் உக்ரைன் நாட்டின் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கியும் கலந்து கொண்டார். போர் முடிவடைந்ததும் உக்ரைனில் நிலைநாட்டம் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக மல்டிநேஷன் ஃபோர்ஸ் உக்ரைன் என்ற கட்டமைப்பின் கீழ் படைகள் அனுப்பப்படும். பங்கேற்பாளர்களாக France, பிரிட்டன் ஆகிய நாடுகள் முன்னணியில் உள்ளன. மேலும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனில் உடனடியாக நிரந்தர போர் நிறுத்தத்தை உறுதி செய்ய ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். உக்ரைனின் வான்வெளி பாதுகாப்பை உறுதி செய்ய கோலிஷன் வான்படை அலகுகள் உக்ரைனின் வான்படையுடன் இணைந்து பணியாற்றும் கருங்கடல் செயல்பாட்டுக் குழுவில் துருக்கி, ருமேனியா, பல்கேரியா ஆகிய நாடுகள் உள்ளடங்கிய கூடுதல் நிபுணர்கள் சேர்க்கப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கருங்கடல் பகுதியில் தீவிரமாக சுரங்கம் அகற்றும் பணிகள் மேற்கொள்ளப்படும். இந்த அறிவிப்பு உக்ரைனுக்கு உலக நாடுகளின் ஆதரவை மேலும் வலுப்படுத்துகிறது. போர் முடிவடைந்ததும் உக்ரைனின் பாதுகாப்பு மற்றும் மீட்பு பணிகளில் உலக நாடுகள் தீவிரமாக பங்கேற்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் அஞ்சு பேர் மச்சான்.
நீ வந்து இறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு ரெண்டே மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி ரெண்டு நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி.
எங்கிருந்து பரிசுக்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். Kings travels La Chapelle.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், உக்ரைன் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கி, பிரிட்டனின் பிரதமர் கியர் ஸ்டார்மர், France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ ஆகியோர் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை வாஷிங்டனில் நடைபெறும் உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டனர். இந்த மாநாடு உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமைதி பேச்சுவார்த்தைகளை மையமாக கொண்டிருக்கிறது. ஆனால் ட்ரம்பின் நிலைப்பாடு ஐரோப்பிய நாடுகளின் நிலைப்பாட்டுடன் முரண்படுகின்றது. ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புட்டினுடன் அலஸ்காவில் நடத்திய சந்திப்பின் பொழுது உக்ரைனின் டொன்பாஸ் பிராந்தியத்தை ரஷ்யாவுக்கு விட்டுக் கொடுப்பது மற்றும் உக்ரைன் நேட்டோவில் சேருவதை நிறுத்துவது ஆகிய இரண்டு முக்கிய சமரசங்களை ஏற்றுக்கொண்டார். ட்ரம்ப் செலன்ஸ்கியை கிரிமியாவை ரஷ்யாவுக்கு விட்டுக் கொடுக்கவும் நேட்டோவில் சேர்வதை கைவிடவும் வலியுறுத்தினார். இதை அவர் தனது ட்ருத் சோஷியல் பக்கத்தில் தெளிவாக எடுத்து கூறியிருக்கிறார். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதன் மூலம் நோபல் அமைதி பரிசு பெற ட்ரம்ப் விரும்புகிறார். ஆனால் அவரது சமரசங்கள் ஐரோப்பிய நாடுகளின் எதிர்ப்பை சந்தித்து வருகின்றன. பிரான்சில் கடற்கரை பகுதியில் குடியேற்றவாசிகள் இறந்துள்ளனர். France கலை பகுதியில் உள்ள லூன் பிளாஷ் முகாமில் இருந்த ஒரு குடியேற்றவாசியின் உடல் முகாமில் இருந்து சிறிது தொலைவில் தூக்கிட்டு இறந்த நிலையில் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கண்டெடுக்கப்பட்டது. இறந்தவரின் அடையாளம் உறுதி செய்யப்படவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. முதல்கட்ட விசாரணையில் தற்கொலை என முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் தற்கொலைக்கான காரணம் தெளிவாக தெரியவரவில்லை. ஆனால் யூட்டோபியா ஐம்பத்தாறு என்ற குடியேற்றவாசிகளுக்கு ஆதரவளிக்கும் அமைப்பு இங்கிலாந்துக்கு செல்ல முயற்சிக்கும் குடியேற்றவாசிகள் அங்கு அனுபவிக்கும் கடினமான வாழ்வியல் நிலைமைகள் இதற்கு காரணமாக இருக்கலாம் என குறிப்பிட்டிருக்கிறது. ஜூலை இறுதியில் முகாமில் ஒரு குடியேற்றவாசி சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஆகஸ்ட் பன்னிரண்டு அன்று முகாமின் பெரும் பகுதி அகற்றப்பட்டது. ஆனால் குடியேற்றவாசிகள் மீண்டும் முகாமை அமைத்துக் கொண்டார்கள். கடந்த வாரம் குரோ செந்தே அருகிலுள்ள கால்வாயில் தெற்கு சூடானைச் சேர்ந்த இருபத்தி ரெண்டு வயது இளைஞர் குளிக்க முயன்ற பொழுது கால்வாயில் விழுந்து மூழ்கி இறந்துள்ளார். முகாமில் குடிநீர் வசதி இல்லாததால் குடியேற்றவாசிகள் கால்வாயில் இருந்து தண்ணீர் எடுத்து பயன்படுத்துகின்றனர். கால்வாய் கடலுக்கு அருகில் இருப்பதால் நீர் மிகவும் உப்பு அதிகமாக இருக்கிறது.
இந்த இறப்பு தவிர்க்கப்பட்டிருக்கலாம். இது குடியேற்றவாசிகள் அனுபவிக்கும் மிக கடினமான வாழ்வியல் நிலைமைகளின் சின்னம் என யூட்டோபியா ஐம்பத்தாறு அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் மேரி சப்பல் தெரிவித்திருக்கின்றார். முகாமில் தற்பொழுது முன்னூறு முதல் நானூறு வரையான குடியேற்றவாசிகள் வாழ்கின்றனர் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மார்க்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் சைபர் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சைபர் ஏழு சைபர் எட்டு சைபர்.